Hi everyone, இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Valentine's Day ஸ்பெஷலாக ஒரு சூப்பர் ஆஃபர் நான் வந்து இன்றைக்கி ப்ரொவைட் பண்ண போகிறேன். நீங்கள் இப்போ தான் பேக்கிங் கற்றுக்கணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி என்ன ஸ்பெஷல் ஆஃபர் நான் கொடுத்துட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேக்கிங் கிளாஸஸ் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணிங்கன்னா பேக்கிங் கிளாஸ்க்கு தேவையான பேசிக் மெட்டீரியல்ஸ் நான் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு மறக்காமல் WhatsApp பண்ணுங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப்போட லிங்க். ஸோ நீங்கள் அதை டச் பண்ணிங்கனாலே நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். இந்த ஒர்க்ஸ் எல்லாமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்லைனில் கற்றுக்கிட்டு சூப்பர்பாக பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்கிறத சின்ன சின்ன ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இதை நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கனாலே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ சூப்பர்பாக கேக்ஸ் பேக் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். நீங்களும் நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களோட பிஸ்னஸை கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி பேக்கிங் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இனிமேல் கற்றுக்கணும்னு நினச்சாலும் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் யாருக்காவது பேக்கிங் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் இந்த வீடியோஸை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். Thank you.